ஹாய் அக்கா, உங்களுடைய மூக்குத்தியை கழட்டிட்டு போடுற மாதிரி வீடியோ போடுங்க. ஏன்னா நானும் நோஸ் பியர்ஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அக்கா, உங்களுடைய nose pierce experience எங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு மூக்கு குத்தணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ். ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் வீக் ஆயிருந்துச்சு எனக்கு நோஸ் பியர்ஸ் பண்ணி. ஒன்றரை வாரத்துலேயே சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா எனக்கு நாலு தடவை நோஸ் பியர்ஸ் பண்ணதால தான் ஒன் அண்ட் ஆஃப் வீக்லேயே சரியாயிடுச்சு. புதுசாக நோஸ் பியர்ஸ் பண்ணுறவங்க ஒன் மந்த்துக்கு ஆயில் மட்டுமே போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா ஒன் வீக்கில் நான் மூக்குத்தியை கலட்டிட்டு போடலான்னு ட்ரை பண்ணேன். மூக்குத்தியை கலட்டிட்டேன். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே மூக்குத்தி போடுறதுக்குள்ளே மூடிக்கிச்சு. அந்த ஹோல் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிடுச்சு. என்னடா இது நாலாவது தடவை நோஸ் பியர்ஸ் பண்ணியோமா இந்த மாதிரின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். அதுக்கப்புறமா மறுபடியும் அழுத்தி நான் மூக்குத்தி போட்டேன். அப்போ எனக்கு ரொம்ப வலிச்சுது. சரி நல்லா ஆறட்டும், நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மூக்குத்தியை கலட்டிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கட் ஒரு ஒன்றரை வாரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம மூக்குத்தியை நான் கழட்டுறேன். இது வீடியோக்காக தான் நானே கழட்டுறேன். ஸோ மூக்குத்தியை கழட்டும் போது நீங்கள் எப்படி கழட்டுறீங்கன்னா, மேலே வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு உள்ளே உள்ளே இருக்கிற திருவாணியை மட்டும் சுற்றிட்டே இருந்தீங்கன்னா அழகாக கழண்டு வந்துடும். மறுபடியும் அது போடும்போது இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு
மூக்குத்தியை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. மேலேருந்து நல்லா மூக்குத்தியை அழுத்தி பிடிச்சிட்டு திருகாணியை இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே போடுங்க. மூக்குத்திக்குள்ளே லைட்டாக திருகாணியை வச்சுட்டு இந்த மாதிரி டைட்டாக சுற்றிட்டிங்கன்னா மூக்குத்திக்குள்ளே அழகாக செட் ஆகிடும். அவ்வளோதான். மூக்குத்தியை கழட்டி போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
எனக்கு மூக்குத்தியை விட ரிங்கு போடணுன்னா ரொம்ப ஆசை. டைமண்டில் நோஸ் பியர்ஸ் பண்ணும்போது சேர்த்து வாங்கியிருந்தேன் இந்த ரிங்கு. ஸோ இந்த ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் யூஸ் பண்ணவே முடியல. ஏன்னா டைமண்ட் நோஸ் பியர்ஸ் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா எனக்கு சுத்தமாக ஆறவே இல்லை. ஏன்னா டைமண்டோடைய அந்த தண்டு வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் லாஸ்ட் வீடியோலேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன், தயவு செஞ்சு ஃபஸ்ட் டைம் மூக்கு குத்துறவங்க டைமண்டில் மட்டும் குத்தவே குத்தாதீங்க. ஏன்னா அந்த தண்டு ரொம்ப பெருசாக இருக்கும், மூக்கு ஆறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து டைமண்ட் nose piercing பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் பாட்டிலாம் சொன்னாங்க, மூக்கு குத்தி இருக்க ஒரு வேளை ஆறலை அப்படின்னா மூக்குத்தியை கழட்டிட்டு வேப்பங்குச்சி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வச்சு பார்த்தேங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு அதை டிஸ்டர்பே பண்ணாமல் வெறும் கோகோனட் ஆயில் இல்லைன்னா வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ரோஹன் பாதாம் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் சொல்லிவிட்டு, அது ரெண்டுத்தில் எதனா ஒன்று போட்டுட்டு வந்தீங்கன்னாவே அழகாக ஆறிடும். என்னென்னா அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே போதும். எனக்கு இந்த மாதிரி ரிங் டைப் நோஸ் பின்ஸ் போடணுன்னு ரொம்ப நாளாக ஆசை.
இது நான் எப்போ வாங்கியிருந்தேன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். டைமண்ட் நோஸ் பியர்ஸ் பண்ணும்போது தான் வாங்கியிருந்தேன். ஆனால் என்னால் அந்த நோஸ் பின்னை யூஸ் பண்ணவே முடியல எனக்கு. ஏன்னா சுத்தமாக ஆறவே இல்லை. நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஒரு ஒன்றரை வருஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். மூக்கு வந்து அப்படியே விட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக தானே நம்ம மறுபடியும் பண்ணியிருந்தோம். சரி இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கும்போது தான் நான் இதை ஃபஸ்ட் டைம் போட்டே காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இந்த நோஸ் பின் சாரீ போடும்போது போட்டுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இந்த மூக்குத்தி வந்து ரிங் டைப் தான். ஆனால் இது வந்து அட்ஜஸ்டபிள், நமக்கு வந்து லாக் பண்ணுற மாதிரி வராது. இது வந்து நம்ம மூக்குக்கு ஏற்ற மாதிரி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த நோஸ் பின் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு மாதிரி இருக்கும், ரிங்கு மாதிரி இருக்காது. ஒரு தின் த்ரெட்டு போட்டால் எப்படி இருக்குமோ, கோல்டு த்ரெட்டு போட்டால் நோஸில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நோஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து இந்த நோஸ் பின் வந்து நல்லா மூக்கோட ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த நோஸ் பின் வந்து எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. டைமண்ட் நோஸ் பியர்ஸ் பண்ணும்போது தான் எனக்கு எலைட்டில் கிடச்சிது. இதுதான் அந்த ஆயில். இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட், சூப்பர் ரிசல்ட் இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய ஆல்மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.